Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 20 பைசா நாணயம். வருஷம் 1984, 1985, 1986, 1987, 1988, 1989, 1990. இந்த மாதிரி coin உங்களிடம் இருக்கா?
Where?
இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் நீங்களும் இதை நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாம். coinbazaar.com, olx.com, ebay.com, indiamart.com இந்த வெப்சைட்டில் எல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து வீடியோ அப்லோடு செய்து பதிவு பண்ணலாம். இந்த coin உங்களுக்கு வேண்டுமென்றால் உங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸுக்கு தேவைப்படுபவர்கள் கால் பண்ணி நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள்.
All same.
எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும்.
3 point.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.